ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் ஒளவையார் பாடல்கள் தொடர்பான செய்திகள்லேருந்து TNPSC previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை போய் பார்க்கலாம். தமிழ் மகள் என்று பாரதியாரால் அழைக்கப்பட்ட பெண்பார் புலவர் யார் அப்படின்னா ஒளவையார். தமிழ் மகள் என பாரதியாரால் அழைக்கப்பட்ட பெண்பார் புலவர் ஒளவையார். மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் மூதுரை. இது ரெண்டுமே ஒரே பாடல் தான். ஃபஸ்ட் ரெண்டு லைனு அடுத்த ரெண்டு லைன் வந்து கேட்டிருக்காங்க. எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்று பாடிய புலவர் யார்? ஒளவையார். எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்று பாடிய புலவர் ஒளவையார். பாடல் அறிந்து பொருத்துக. காலை மாலை உலவினிதம் இந்த பாட்டு யார் எழுதுனா கவிமணி. காலை மாலை உலவினிதம் காற்று வாங்கி வருவோரின் அப்படின்ற அந்த பாடல் தொடங்கும் பாடலை எழுதுனது யார் அப்படின்னா கவிமணி. மீதூன் விரும்பேல் ஒளவையார். மீதூன் விரும்பேல் ஒளவையார். திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு திருவள்ளுவர். காலை மாலை உலவினிதம் கவிமணி, மீதூன் விரும்பேல் ஒளவையார், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர், மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு திருவள்ளுவர். ஆன்சர் வந்து சி. இல்லை ஒளவையார் இயற்றிய நூல்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நூல்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு நூல்களுமே வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒளவையார் இயற்றிய நூல்களாக இருக்கணும். இப்போ இதில் பார்க்குறோம் ஆத்திச்சூடி அருங்கலை செப்பு கொடுத்துருக்காங்க. இதில் ஆத்திச்சூடியை பார்த்ததுமே நம்ம ஒளவையார் நூல் தானே ரவுண்ட் போட்டுருவோம். ஆனால் இதை பார்த்து கவனமாக தான் பண்ணணும். நூல்கள்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு நூல்களுமே வந்து ஒளவையார் இயற்றிய நூல்களாக இருக்கணும். இதில் ஆத்திச்சூடி வந்து ஒளவையார் எழுதினது. ஆனால் அருங்கலை செப்பு அப்படிங்கிறது யார் எழுதுனா சமண முனிவரால் எழுதப்பட்ட நூல். அது பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் சமண முனிவர் ஒருவரால் எழுதப்பட்ட நூல். அவருடைய பெயர் வந்து எது அப்படிங்கிறது கரெக்டாக தெரியாது. அருங்கலச்செப்பு அப்படிங்கிறது சமண முனிவரால் எழுதப்பட்ட ஒரு நூல். அப்போ அது வந்து வராது. ஆத்திச்சூடி வந்து ஒளவையார் தான். ஆனால் இப்போ ரெண்டு நூல்களுமே வந்து ஒளவையார் நூல் இல்லை. கொன்றை வேந்தன், கொன்றை வேந்தன் எழுதினது யார்? ஒளவையார். இது தெரியும். வெற்றி வேற்கை அப்படிங்கிறது எழுதினது யாருன்னா அதிவீர ராமபாண்டியர். அதனால இதுவும் வராது. கொன்றை வேந்தன் வந்து ஒளவையார் தான் எழுதினாங்க. இதையும் நம்ம பார்த்துட்டு டிக் பண்ணிடக்கூடாது. வெற்றி வேற்கை அப்படிங்கிறது அதிவீர ராமபாண்டியர் எழுதினது. அதே மாதிரி நன்னெறி அறநெறி சாரம் கொடுத்துருக்காங்க. இல்லை நன்னெறி அப்படிங்கிறது எழுதினது வந்து சிவபிரகாசகர். நன்னெறி. அறநெறி சாரம் எழுதினது வந்து முனைப்பாடியார். அறநெறி சாரத்தை எழுதினது வந்து முனைப்பாடியார். அப்போ இதுவுமே வராது. அப்போ எது வரும்? நல்வழி மூதுரை. இந்த ரெண்டுமே வந்து யார் எழுதினது? ஒளவையார் எழுதிய நூல்கள். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஒளவையார் இயற்றிய நூல்கள். அப்போ நல்வழி மூதுரை. வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் என்று மீதூன் விரும்பேல் என்று கூறியவர் யார்? ஒளவையார். வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் என்று கருதி மீதூன் விரும்பேல் என்று கூறியவர் ஒளவையார்.
அடுத்து ஒரு பொறுத்துக. மூதுரை. மூதுரை எழுதினது யாரு? ஔவையார். வெற்றி வேற்கை அதிவீர ராமபாண்டியர். வெற்றி வேற்கை அப்படிங்கிறது எழுதினது யாரு? அதிவீர ராமபாண்டியர். நன்னெறி சிவபிரகாசகர். நன்னெறி சிவபிரகாசகர். அறநெறி சாரம் முனைப்பாடியார். அறநெறி சாரத்தை எழுதினது யாரு? முனைப்பாடியார். அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா ஏ ஆன்சர். நாலு மூணு ஒன்று ரெண்டு. மூதுரைக்கு ஔவையார், வெற்றி வேற்கைக்கு அதிவீர ராமபாண்டியர், நன்னெறிக்கு சிவபிரகாசகர், அறநெறி சாரத்துக்கு முனைப்பாடியார். அடுத்து ஒரு பொறுத்துக. மதியாதார் முற்றம் மிதியாமை கோடி நன் கோடி பெறும். மதியாதார் முற்றம் மிதியாமை கோடி பெறும். உபசரிக்காதார் மனையில் உண்ணாமை கோடி பெறும். உபசரிக்காதார் மனையில் உண்ணாமை கோடி பெறும். குடி பிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும். குடி பிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும். கோடானு கோடி கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். கோடான கோடு கொடு கோடி கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா பி. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று கூறியவர் ஔவையார். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொன்னது ஔவையார். சிறு எறும்பும் அதன் கையால் என்சான் உடையதே என்று கூறியவர் ஔவையார். சிறு எறும்பும் அதன் கையினால் என்சான் உடையதே அப்படின்னு சொன்னது யாரு? ஔவையார். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி என்று கூறியவர் யாரு? ஔவையார். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக தரித்த குறள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஔவையார். அடுத்து ஒரு பொறுத்துக. புரைதீர் நல்லறம் போற்றி கேண்பில் சீத்தலை சாத்தனார். புரைதீர் நல்லறம் போற்றி கேண்பில் இது எதில் வரக்கூடியதுன்னா சீத்தலை சாத்தனார் எழுதினது. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் யாரு? பாரதிதாசன். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் பாரதிதாசன். என் கடன் பணி செய்து கிடப்பதே திருநாவுக்கரசர். என் கடன் பணி செய்து கிடப்பதே திருநாவுக்கரசர். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி ஔவையார். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி ஔவையார். ஆன்சர் வந்து பி. மீதூன் விரும்பேல் இந்த அடியின் பொருள் வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். மீதூன் விரும்பேல் இந்த அடியின் பொருள் வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். அடுத்த ஒரு பொறுத்துக. அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்க லாகா அரண் அப்படிங்கிறது திருக்குறள். அறிவற்றம் காக்கும் கருவி அப்படிங்கிறது திருக்குறள். அந்த கேணியும் எந்திர கிணறும் பெருங்கதை. அந்த கேணியும் எந்திர கிணறும் அப்படிங்கிறது பெருங்கதை. தீம்பிழி எந்திரம் பந்தல் வருத்த பதிற்று பத்து. தீம்பிழி எந்திரம் பந்தல் வருத்த பதிற்று பத்து. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத்தெரித்த குறள் சொன்னது யாரு? ஔவையார். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி ஔவையார். ஆன்சர் வந்து சி. நீலமணி மிடற்று ஒருவன் போல மன்னுக பெரும நீயே இவ்வாறு ஔவையாரால் பாடப்பட்ட மன்னன் யாருன்னா அதியமான் நெடுமானஞ்சி. அதியமான் நெடுமானஞ்சி. நீலமணி மிடற்று ஒருவன் போல மன்னுக பெரும நீயே இவ இவ்வாறு ஔவையாரால் பாடப்பட்ட மன்னன் யார் அப்படின்னா அதியமான் நெடுமானஞ்சி.